ஓகே குட்டீஸ், இப்போ நாம் எண்கள் பற்றி பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் நாம் இதை என்ன சொல்லுவோம்? நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றுலேருந்து ஒன்பது வரை உள்ள எண்களை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம எண்கள் பார்த்துருக்கோம் குட்டீஸ், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதை நம்ம ஒரு தடவை திரும்ப சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? ஒன்றுலேருந்து ஒன்பது வரை ஒன்றுனா சொல்லலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஸோ இப்போ நாம் ஒன்றுலேருந்து ஒன்பது எண்கள் வரை பார்த்துட்டோம். இப்போ அதை நம்ம எப்படி எழுதுறது, அந்த ஒன்பது எண்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாமா? ஓகே குட்டீஸ், இப்போ நான் உங்களுக்கு போர்டில் வரைஞ்சு காட்டுவேன். அதை பார்த்து நாம் எண்களை சொல்ல போகிறோம். ஓகேவா? ஒன்றுலேருந்து ஒன்பது வரை உள்ள எண்களை சொல்ல போகிறோம். போகலாமா? ஓகே, பாருங்க குட்டீஸ், முதல்ல நான் உங்களுக்கு ஒரு வட்டம் போட்டிருக்கேன். இப்போ இதில் எத்தனை வட்டம் இருக்கு? ஒரே ஒரு வட்டம் தான் இருக்கு இல்லையா? ஸோ ஒன்று. ஓகே, இப்போ ஏற்கனவே ஒரு வட்டம் இருக்கு. இது கூட இப்போ நான் இன்னொரு வட்டம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எத்தனை வட்டம் இருக்கு பாருங்க. ஒன்று, இன்னும் ஒன்று இருக்கு. அப்போ இரண்டு. ஒன்று, இரண்டு. ஸோ இப்போ இரண்டு வட்டம் இருக்கு. ஓகே, இப்போ இன்னொரு வட்டம் சேர்த்துருக்கேன். இப்போ எத்தனை இருக்கு பாருங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று வட்டங்கள் இருக்கு. இப்போ மூன்று. அடுத்ததா பாருங்க. ஓகே குட்டீஸ், இப்போ சொல்லுங்க எத்தனை வட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் கூட ஒரு வட்டம் சேர்த்துருக்கேன். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு வட்டங்கள் இருக்கு. இப்போ இருக்கிறது நான்கு வட்டங்கள். ஓகே, இப்போ மறுபடியும் பார்க்கலாமா? இப்போ இன்னொரு வட்டம் சேர்த்துருக்கேன். இப்போ சொல்லுங்க பார்க்கலாம் எத்தனை வட்டம் இருக்குன்னு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. எஸ். ஸோ இப்போ மொத்தம் ஐந்து வட்டங்கள் இருக்கு.
ஓகே, இப்போ மறுபடியும் போகலாமா? பாருங்க, இப்போ நான் இன்னொரு வட்டமும் சேர்க்குறேன். ஸோ இப்போ சொல்லுங்க எத்தனை வட்டம் இருக்குன்னு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஸோ மொத்தம் இதில் ஆறு வட்டங்கள் இருக்கு. ஓகே, இப்போ இன்னொரு வட்டமும் நான் சேர்க்க போகிறேன். ஓகே குட்டீஸ், இப்போ எத்தனை வட்டம் இருக்குன்னு எண்ணலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஸோ இதில் மொத்தம் ஏழு வட்டங்கள் இருக்கு. ஓகே, இப்போ இது கூட நான் இன்னொரு வட்டமும் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டேன். இப்போ சொல்லுங்க எத்தனை வட்டம் இருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. ஸோ இப்போ எத்தனை வட்டம் இருக்கு? எட்டு வட்டங்கள் இதில் இருக்கு. ஓகே, இப்போ நான் இன்னும் ஒரு வட்டமும் இதில் சேர்க்குறேன். சேர்த்தாச்சு. இப்போ அதே மாதிரி எண்ணலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஸோ மொத்தம் இதில் எத்தனை வட்டங்கள் இருக்கு இப்போ? ஒன்பது வட்டங்கள் இருக்கு. ஓகே குட்டீஸ், இப்போ நாம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை உள்ள எண்களை எப்படி பார்த்து எழுதணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் அதை வரைஞ்சி பார்த்து அந்த ஒன்றுலேருந்து ஒன்பது வரை உள்ள எண்களை பார்த்தோம் இல்லையா? இப்போ அதே மாதிரி நான் உங்களுக்கு படங்கள் காட்டுவேன். ஓகேவா? அந்த படங்களில் எத்தனை, இப்போ உதாரணமாக பந்து அப்படின்னா அதில் எத்தனை பந்து இருக்கோ அந்த எண்ணை நீங்கள் சொல்லணும். ஓகேவா? போகலாமா? பாருங்க, இதில் எத்தனை பலூன் இருக்கு? எஸ், இதில் ஒரே ஒரு பலூன் தான் இருக்கு. இது ஒன்று. இப்போ பாருங்க, இதில் எத்தனை பலூன் இருக்கு? இரண்டு பலூன்கள் இருக்கு. இது இரண்டு. இதில் பாருங்க, இப்போ எத்தனை பலூன் இருக்கு? எஸ், மூன்று பலூன்கள் இருக்கு. இது மூன்று.
அடுத்ததுல இதில் பாருங்க, இப்போ எத்தனை பலூன் இருக்கு பார்த்து சொல்லுங்க. எஸ், இதில் நான்கு பலூன்கள் இருக்கு. இது நான்கு. அடுத்தது இப்போ பாருங்க, இதில் எத்தனை பலூன்கள் இருக்கு? எஸ், வெரி குட், இதில் ஐந்து பலூன்கள் இருக்கு. ஸோ இது ஐந்து. இப்போ பாருங்க, இதில் எத்தனை பலூன்கள் இருக்கு? எஸ், வெரி குட், இதில் ஆறு பலூன்கள் இருக்கு. இது ஆறு. ஓகே குட்டீஸ், இப்போ பார்த்து சொல்லுங்க, இதில் எத்தனை பலூன் இருக்குன்னு சொல்லிட்டு. எஸ், வெரி குட், இதில் ஏழு பலூன்கள் இருக்கு. ஸோ இது ஏழு. ஓகே, அடுத்தது பார்க்கலாமா? பாருங்க, இதில் எத்தனை பலூன் இருக்கு? எஸ், இதில் எட்டு பலூன் இருக்கு. இது எட்டு. ஓகே, கடைசியா ஒரு படம் பாருங்க, இதில் எத்தனை பலூன் இருக்குன்னு. எஸ், இதில் ஒன்பது பலூன்கள் இருக்கு. Very good. So இது ஒன்பது. ஓகே குட்டீஸ், இப்போ நாம அழகா சில படங்கள் மூலமா எண்களை தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம ஒன்றுலேருந்து ஒன்பது வரை உள்ள எண்களை தெளிவாக பார்த்துட்டோம். இப்போ அதில் நான் உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போகிறேன். என்ன அப்படின்னா, நான் இங்கே உங்களுக்கு படம் காட்டுவேன். அதில் எ சில பொருட்கள் இருக்கும். எத்தனை பொருட்கள் இருக்குன்னு எண்ணி அதை கரெக்டாக அந்த எண்ணை நீங்கள் சொல்லணும், நம்பரை நீங்கள் சொல்லணும். ஓகேவா? போகலாமா? பாருங்க, இதில் எத்தனை பலூன்கள் இருக்குது பார்த்து சொல்லுங்க. எஸ், வெரி குட், இதில் ஏழு இருக்கு. ஓகே, அடுத்து ஒரு கேள்வி போகலாமா? பார்த்து சொல்லுங்க. அதே மாதிரி இதில் எத்தனை பலூன்கள் இருக்கு? யோசிச்சு சொல்லுங்க குட்டீஸ். எஸ், வெரி குட், இதில் மூன்று இருக்கு. ஓகே, அடுத்து ஒரு கேள்வி பாருங்க. இப்போ இதில் எத்தனை பலூன்கள் இருக்கு? எஸ், இதில் ஒரே ஒரு பலூன் தான் இருக்கு. Okay, very good. Okay, அடுத்து அதே மாதிரி உங்களுக்கு படம் காட்டுறேன் பாருங்க. இதில் எத்தனை பலூன்கள் இருக்கு? எஸ், வெரி குட் குட்டீஸ், இதில் நான்கு பலூன்கள் இருக்கு. ஓகே, இப்போ அதே மாதிரி இன்னொரு படம் காட்டுவேன், கவனமாக பார்த்து சொல்லணும். பாருங்க குட்டீஸ், இதில் எத்தனை பலூன்கள் இருக்கு? நல்லா பார்த்து சொல்லுங்க. எஸ், இதில் ஒன்பது பலூன்கள் இருக்கு. Very good.
ஓகே, இப்போ இதை பார்த்து சொல்லுங்க, எத்தனை பலூன்கள் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு சொல்லுங்க. எஸ், இதில் இரண்டு பலூன்கள் இருக்கு. வெரி குட் குட்டீஸ். இதே மாதிரி இன்னொரு கேள்வி போலாமா? பாருங்க, இப்போ பார்த்து சொல்லுங்க, இதில் எத்தனை பலூன்கள் இருக்கு? எஸ், இதில் ஐந்து பலூன்கள் இருக்கு. Very good. Okay குட்டீஸ், இப்போ பார்த்து சொல்லுங்க, இதில் எத்தனை பலூன்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. எஸ், இதில் எட்டு பலூன்கள் இருக்கு. Very good. Okay குட்டீஸ், இன்னும் ஒரே ஒரு கேள்வி போலாமா? பார்த்து சொல்லுங்க, இதில் எத்தனை பலூன்கள் இருக்கு? எஸ், வெரி குட், இதில் ஆறு பலூன்கள் இருக்கு. ஓகே குட்டீஸ், நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டீங்க. இப்போ நாம் எண்களில் ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு கூட பார்த்து தெளிவாக முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் விடுபட்ட எண்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒன்றுலேருந்து ஒன்பது வரை எண்கள் பார்த்தோம் இல்லையா? இப்போது அதில் சில எண்கள் விடுபட்டு இருக்கும். அந்த என்ன எண் அந்த எண்கள் என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். போகலாமா? ஓகே, பாருங்க குட்டீஸ், இதில் நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன் ஏற்கனவே. ஒன்று இருக்குது, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, இந்த எண்களெல்லாம் நாம் எழுதியிருக்கோம். இப்போது இதுக்கு நடுவில் விடுபட்ட இடத்துலலாம் நாம் எண்கள் போட போகிறோம். என்ன எண்கள்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே எதுவுமே இல்லை, இங்கே மூன்று இருக்குது. யோசிச்சு சொல்லுங்க, ஒன்றுக்கு அப்புறம் என்ன எண் வரும்? இல்லை மூன்றுக்கு முன்னாடி என்ன எண் வரும்? எஸ், என்ன வரும்? இரண்டு. Very good. Okay, இதே மாதிரி அடுத்த எண்ணையும் கண்டுபிடிக்கலாமா? இங்கே மூன்று இருக்கு, இங்கே எந்த எண்ணுமே இல்லை. அப்போ மூன்றுக்கு அப்புறமா என்ன எண் வரும்? யோசிச்சு சொல்லுங்க. மூன்றுக்கு அப்புறமா ஐந்துக்கு முன்னாடி என்ன எண் வரும்? எஸ், நான்கு. ஓகே, இதே மாதிரி அடுத்தது கண்டுபிடிக்கலாமா? இங்கே பாருங்க, இப்போ ஐந்து இருக்கு, இங்கே எதுவுமே இல்லை. இப்போ ஐந்துக்கு அடுத்த எண் கண்டுபிடிக்க போகிறோம். பார்த்து சொல்லுங்க, இப்போ ஐந்துக்கு அடுத்ததா என்ன எண் வரும்? இல்லைன்னா ஏழுக்கு முன்னாடி எந்த எண் வரும்? எஸ், ஆறு. Very good. இன்னும் ஒரே ஒரு எண் கண்டுபிடிக்கலாமா? பாருங்க குட்டீஸ், இப்போ ஏழு இங்கே இருக்கு, இங்கே எதுவுமே இல்லை இல்லையா? அப்போ ஏழுக்கு அப்புறமா என்ன எண் வரும் சொல்லுங்க? ஏழுக்கு அப்புறமா வர்ற எண் என்ன? இல்லைன்னா ஒன்பதுக்கு முன்னாடி என்ன எண் வரும்னு சொல்லுங்க. எஸ், வெரி குட், எட்டு.
ஓகே குட்டீஸ், இப்போ நாம் விடுபட்ட எண்களை பார்த்தோம் இல்லையா? ஒன்றிலிருந்து ஒன்பது வரை உள்ள எண்களில் சில எண்கள் விடுபட்டு இருந்துச்சு. அதை நாம் கரெக்டாக போட்டுட்டோம். ஸோ இப்போ நாம் விடுபட்ட எண்களை பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் விடுபட்ட எண்கள் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இப்போவும் இங்கே சில எண்கள் விடுபட்டு இருக்குது. அதையும் நாம் எழுத போகிறோம். போகலாமா? எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். பாருங்க குட்டீஸ், இப்போ இங்கே இரண்டு இருக்குது. இரண்டுக்கு முன்னாடி இங்கே எந்த எண்ணுமே இல்லை. சொல்லுங்க பார்க்கலாம், இரண்டுக்கு முன்னாடி என்ன எண் வரும்? எஸ், இரண்டுக்கு முன்னாடி என்ன வரும்? ஒன்று. Very good. Okay, இப்போ இரண்டுக்கு அப்புறமாவும் இங்கே எந்த எண்ணுமே இல்லை. இரண்டுக்கு அப்புறமா என்ன எண் வரும்? இரண்டுக்கு அப்புறமா நான்குக்கு முன்னாடி. ஸோ இங்கே என்ன எண் வரும்? மூன்று. ஓகே, இப்போ நான்கு இருக்கு, ஆறு இருக்கு. இதுக்கு நடுவில் எந்த எண்ணுமே இல்லை இல்லையா? இப்போ நாம இதில் போட போகிறோம் நான்கு. அதுக்கு அடுத்த எண் என்ன? இல்லைன்னா ஆறுக்கு முந்தின எண் என்ன? எஸ், வெரி குட், ஐந்து. ஓகே, இப்போ ஆறு இங்கே இருக்கு, எட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் எந்த எண்ணுமே இல்லை இல்லையா? ஸோ ஆறுக்கு அப்புறமா என்ன எண் வரும்? எட்டுக்கு முன்னாடி ஆறுக்கு அப்புறமா என்ன எண் வரும்? எஸ், வெரி குட், ஏழு. ஓகே, இப்போ எட்டு இருக்கு. இப்போ கடைசியாக ஒரு எண் வரணும் இல்லையா? எட்டுக்கு அப்புறமா கடைசியாக வர எண் என்ன? எஸ், ஒன்பது. எட்டுக்கு அப்புறமா கடைசியாக வர்றது ஒன்பது. ஓகே குட்டீஸ், இப்போ மறுபடியும் நாம் சில விடுபட்ட எண்களை தெளிவாக நிரப்பிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் இன்னும் கொஞ்சம் விடுபட்ட எண்களை பார்க்கலாம். ஓகேவா? போகலாமா? இப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு சில நம்பர்ஸ், அதாவது எண்கள் எழுதியிருக்கேன். இங்கெல்லாம் இதுக்கு நடுவில் சில கட்டங்களில் எண்கள் இல்லை இல்லையா? ஸோ இப்போ அந்த நாம் எண்களை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, முதல்ல என்ன எண் இருக்கு? ஆறு. இப்போ ஆறுக்கு முன்னாடி தான் இந்த இடம் காலியாக இருக்குது. இப்போ இந்த இடத்த ஃபில் பண்ணணும் இல்லையா, நிரப்பணும். ஆறுக்கு முந்தின நம்பர் என்ன? எஸ், ஐந்து. அப்போ இங்கே என்ன வரும்? ஐந்து. ஓகே, இப்போ இங்கே பாருங்க, என்ன எண் இருக்கு? மூன்று. இப்போ மூன்றுக்கு முன்னாடி உள்ள கட்டம் தான் காலியாக இருக்கு இல்லையா? இப்போ மூன்றுக்கு முன்னாடி உள்ள எண் என்ன? எஸ், இரண்டு. அப்போ இங்கே இரண்டு தான் வரும்.
ஓகே, இப்போ இங்கே பாருங்க, நான்கு இந்த கட்டத்தில் இருக்குது. இதுக்கு அப்புறமா இந்த கட்டத்தில் எதுவுமே இல்லை. ஸோ நான்குக்கு அப்புறமா உள்ள கட்டம் தான் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா? இப்போ நான்குக்கு அப்புறமா உள்ள வர நம்பர் என்ன, எண் என்ன? ஐந்து. ஸோ இங்கே என்ன வரும்? ஐந்து. இப்போ இங்கே பாருங்க, இங்கே ஏழு இருக்கு. ஆனால் இந்த கட்டத்தில் எதுவுமே இல்லை. ஸோ ஏழுக்கு அப்புறமா உள்ள கட்டம் நாம் இப்போ நிரப்பணும். ஏழுக்கு அடுத்த நம்பர் என்ன? எட்டு. ஸோ இங்கே என்ன வரும்னா எட்டு. ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் சில விடுபட்ட எண்களை கண்டுபிடிச்சி இதில் அழகாக நிரப்பிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் இன்னும் சில விடுபட்ட எண்களை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கவனமாக பாருங்கள். இப்போ பாருங்கள், முதலாவது இந்த கட்டத்தில் எந்த எண் இருக்குது? இரண்டு. இரண்டுக்கு முந்தின எண் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். இரண்டுக்கு முன்னாடி என்ன எண் வரும்? எஸ், ஒன்று. இப்போ இங்கே நாம் ஒன்று அப்படின்னு எழுதணும். ஓகே, இப்போ இங்கே பாருங்க, இங்கே என்ன எண் இருக்கு? ஒன்பது. எஸ், இப்போ இந்த ஒன்பதுக்கு முன்னாடி என்ன எண் வரும்னு பார்த்து எழுத போகிறோம். ஒன்பதுக்கு முன்னாடி என்ன எண் வரும்? எட்டு. Okay, very good. So இங்கே எட்டு வரும். ஓகே, இப்போ இங்கே பாருங்க, இங்கேயும் ரெண்டு கட்டம் இருக்கு. முதல்ல மூன்று இருக்கு. இப்போ மூன்றுக்கு அப்புறமா அடுத்ததா வர எண் என்னன்னு நம்ம எழுத போகிறோம். மூன்றுக்கு அடுத்த எண் என்ன? எஸ், என்ன எண் வரும்? நான்கு. Very good. Okay, இன்னும் இதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு எண் கண்டுபிடிக்கலாமா? இங்கே பாருங்க, இங்கே என்ன எண் இருக்கு? ஆறு. இப்போ ஆறுக்கு அடுத்த எண் கண்டுபிடிக்க போகிறோம். ஆறுக்கு அப்புறமா என்ன எண் வரும்? ஏழு. ஸோ இங்கே என்ன எண் எழுதணும்? ஏழு. Very good. Okay குட்டீஸ், இப்போ மறுபடியும் நாம் சில விடுபட்ட எண்களை அழகாக நிரப்பிட்டோம்.